Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
குருநாதரை நம்ம பாபாவை அனுபவிச்சுக்கிட்டே இருக்க. ஏன்னா ஒவ்வொரு சனத்திலையும் அவர் இருக்க, நான் இருக்கேன், நான் இருக்கேன்னு நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்கார். நம்ம தான் பாபா நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துட்டா நல்லா தான் கும்பிடுவோம். திடீர்னு பாபா நீ இருக்கியா இல்லையா, உனக்கு கண்ணு இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கான்னு நம்மளே அந்த சுவாமியை பார்த்து கேள்வி கேட்டுப்படுறோம். நம்மளோட மனசு இப்படியும் பக்தி பண்ணுது, அப்படியும் பக்தி பண்ணுது. சில நேரத்துல பக்தி பண்ண விடாம கெடுத்துரு கெடுத்தும் விட்டுடுது. புரியுதுங்களா? அதனால இந்த மனசுக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறத தான் பாபா அடிக்கடி சொல்வார். அதனாலதான் உன்னுடைய மனசு, உடல், புத்தி எல்லாத்தையும் என்கிட்ட சமர்ப்பணம் பண்ணு அப்படின்னு பாபா அடிக்கடி சொல்றார். எங்க அப்பாவுக்கும் எனக்கும் கொஞ்சம் ஒத்துக்காம போயிட்டு சில நேரத்துல எங்க அப்பாவுக்கும் சண்டை வரும். கல்யாணம் பண்ணணும்னா இந்த பிச்சைக்காரனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த சன்னியாசியை கும்பிட்டா எப்படி கல்யாணம் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் எங்க அப்பா, எங்க அப்பாங்கிறத விட நிறைய பேர் என்கிட்ட ஏண்டா இந்த மாதிரிலாம் போனா எப்படிரா, யாரா உனக்கு பொண்ணு கொடுப்பா, யாரா உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பா அப்படின்லாம் சிக்கலா இருந்துச்சு. நான் அதை எதையும் கண்டுக்கல. ஏன்னா பாபா யார், அந்த சுவாமியோட அந்த கருணை என்னங்கிறத நான் நேருக்கு நேர் பார்த்துட்டேன். அவர் சத்தியம், அவர் இருக்கிறது சத்தியம் நித்தியம்ங்கிறத அடியன் உணர்ந்துட்டதுனால யார் என்ன சொன்னாலும் பாபாவை நான் விடுறதாங்கிறத விட பாபா என்ன விடுறதா இல்லை, அதான் சத்தியம். ஏன்னா அந்த சுவாமியோட கருணை அந்த மாதிரி, இந்த ஜென்மாவுடைய ருணானுபந்தம் அந்த மாதிரி. புரியுதுங்களா? அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது பணம் காசு இல்லாம போயிட்டு கொஞ்ச நாளைக்கு என்னப்பா பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் பொழுது மெட்ராஸும் போக முடியாது, ஏன்னா ஊருக்கே வந்தாச்சு. என்ன பண்றதுன்னு யோசிக்கிறச்ச என் கூட படிச்ச பசங்க எல்லாம் நல்லா தான் படிச்சானுங்க. ஆனா பார்த்தா ஒருத்தன் கொத்தனார் வேலை, ஒருத்தன் வந்து கார்பெண்டர் வேலை, இன்னொரு ப இன்னொருத்தன் வந்து பாத்தீங்கன்னா கம்பி ஃபிட்ரு வேலை, இந்த மாதிரி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தானுங்க. அப்படி அவனுங்கள்ட்ட போய், டேய் எனக்கு ஒரு வேலை இருந்தா வேணும், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு, வீட்டு வாடகைலாம் கொடுக்கணும், செலவுக்கு வேற காசெல்லாம் இல்லை அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் என் கூட கொத்தனார் வேலைக்கு வரியா, உன்னாலலாம் அதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்லாம் கேட்டாங்க. நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். வேற வழி இல்லை, கையில பணம் காசு வேணுமே அந்த காலத்துல, அப்போதைக்கு அப்பா இருக்கிற நேரத்துல.
கஷ்டப்பட ஆரம்பிச்சோம் கொஞ்சம் கொஞ்சமா. அந்த கொத்தனார் வேலையை செய்ய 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 கை கால் எல்லாமே வலி தாங்க முடியல. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப எவ்வளவு கஷ்டங்கிறது அதை செய்யறவங்களுக்கு தான் அது தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான, ஒரு நாள் கொத்தனார் வேலை ஈஸியா இருக்கும், ஒரு நாள் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய் கொத்தனார் வேலை செய்யறவங்களுக்கு. கம்பி வேலை செய்யறவங்களுக்கு எட்நூறு ரூபாய். கொஞ்ச நாளைக்கு இந்த கொத்தனார் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம். வர காசை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சுக்கிட்டு வீட்டு வாடகை ரெண்டாயிரம் ரூபாய் அதையும் கொடுத்துக்கிட்டு, அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்லை எனக்கு ஏதாவது தேவை அப்படின்னா அதையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த வேலையிலே கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்தது வாழ்க்கை. விடாம நான் வியாழக்கிழமையான பாபா கோவிலுக்கு போயிடுறது கும்பகோணம். அதுக்கப்புறம் சம்பளம் பத்தல, என்னப்பா பண்றதுன்னா கம்பி வேலை. கம்பி வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வேலைக்கு ஆகல. அப்ப கேரளால இருக்கக்கூடிய காலடி, ஆலுவா, எர்ணாகுளம்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த பகுதியில ஒருத்தர் வந்து வேலை கொடுக்கறதா சொல்லி எங்க சைட்ல இருந்து ஒரு பத்து பேரை கூட்டு போனார். அதுல அடியேனும் ஒருத்தன். எனக்கு கம்பி வேலை செய்யவே தெரியாது. ஆனா என் பசங்க கூட இருந்தவனுங்க எனக்கு தெரியும்னு சொல்லி என்னையும் கூட்டிட்டு போயிட்டானுங்க. அப்படியே வந்து நீ கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கோ அந்த வேலைய, நல்ல சம்பளம் கிடைக்கும் கேரளால, கேரளால நிறைய சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்லி கூட்டு போயிட்டாங்க. அங்க போனா எனக்கு வேலை தெரியல. அங்க இருக்கிற மேஸ்திரி என்னை ஏற இறங்க பார்த்து உனக்கு வேலை தெரியுமா தெரியாதான்னு மலையாள பாஷையில கேட்க எனக்கு தெரியாதுன்னு உண்மையை சொன்னேன். ஆனா உண்மையை சொன்னதுனால கத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கம்பி ஃபிட்ரு வேலைக்கு ஒருத்தருக்கு என்ன சம்பளமோ அதே சம்பளத்தை எனக்கு கொடுக்கும்படியா பாபா அனுகிரகம் பண்ணார். வேலையே தெரியாது, ஆனா சம்பளம் அதே சம்பளம். கிட்டத்தட்ட ஆறு மாச காலமா கேரளாலே இருந்து அப்ப பாபா கோயிலுக்கு போறது இல்ல, போக முடியாது அங்க இருக்கிற சூழ்நிலையில. வேலை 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 வேலை. அப்ப பசங்க கூடயே சுத்திக்கிட்டு இருந்ததுனால பாதி பசங்க குடிப்பாங்க, பாதி பசங்க வந்து அங்கெல்லாம் நிறைய மாமிசம் கிடைக்கும், அதை சாப்பிடுவானுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்க அப்படின்னா, அப்படியே அந்த பசங்க கூடயே பழகிறதுனால எனக்குள்ளேயும் ஏதாவது ஒரு தீய கெட்ட எண்ணங்கள் வந்துருமோன்ற ஒரு பயத்திலேயே இருந்துகிட்டு இருந்தேன். ஆனா வரல, எந்த எண்ணமும் எனக்கு வரல. ஒரு குடிப்பழ குடிக்கணுன்ற எண்ணமோ இல்லை ஏதாவது நிறைய மாமிசம் சாப்பிட்டுட்டு உடம்ப தேத்தணுன்ற ஒரு எண்ணமோ அதெல்லாம் எதுவுமே வரல. பாபா இருக்கார், பாபா பாபா அப்படின்ற மாதிரியே நகர்ந்துகிட்டு என்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா பயணம் ஆனுச்சு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நேரம் கிடைக்கும் பொழுது கேரளால ஆலுவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த சேத்திரம், அந்த சேத்திரத்துல இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய சன்னிதானத்துக்கு போகும்படியா பாபாவுடைய அருள் இருந்தது. அங்கேயும் போயிட்டு வந்தோம். சில நேரத்துல நம்ம வெளியூருக்கு போனா அந்த ஊரு ஆட்களுக்கும் நமக்கும் கொஞ்சம் பிரச்சனையா ஆயிடுது. சில நேரத்துல என்ன ஆச்சுன்னா, கூட்டுட்டு போன எங்களை கூட்டுட்டு போனவருக்கும் அங்க உள்ள ஆளுக்கும் சண்டையாயிட்டு நைட்டோட நைட்டா ஓடி வரும்படி ஆயிட்டு ஊருக்கு. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, திரும்பவும் பாபா அந்த பக்கம் போகவே விடலை, என்ன அந்த பக்கம் போகவே விடலை. ஊருக்கே வந்தாச்சு. வாங்கிக்கிட்டு சம்பளத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு ஊருக்கு வந்து அப்புறம் திருப்பி அந்த வேலைக்கு போக முடியாத நிலைமை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, வேலைக்கு என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் பொழுது திருபுவனம்னு ஒரு ஊர், திருவிடைமருதூர் பக்கத்திலேயே ஒரு ஊர். அங்க சரபேஸ்வரர்னு அற்புதமான ஒரு சிவச்சேத்திரம், ரொம்ப உன்னதமான சேத்திரம். அந்த கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் திருவிடைமருதூர் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான மகாலிங்க சுவாமி ஆலயம், அந்த மகாலிங்க சுவாமி கோயிலுக்கும் அடிக்கடி போயிட்டு இருந்தேன். அப்புறம் யாரு, நம்மளுடைய பாண்டுரங்கன் விட்டல். அந்த விட்டலை நான் அடிக்கடி பார்க்க போவேன். எங்கேயுமே வேலைக்கு போறது இல்லை, கோயில் கோயிலா போறது. விட்டல் பாண்டுரங்கன் கோயிலுக்கு போறது, அங்க கொடுக்க கிடைக்கக்கூடிய சாப்பாட்டை வாங்கி சாப்பிடுறது, அதையும் எங்க அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கறது. அப்புறம் எங்க அப்பா சூரியனார் கோயில்ல தான் எப்பொழுதும் பிக்ஷை வாங்கிக்கிட்டு அங்கங்க திரிஞ்சுக்கிட்டு அங்கேயே படுத்து கிடப்பார். பல நாள் ஊருக்கே வரதில்லை, வீட்டு வாடகைக்கே கொடுக்கறது இல்லை. அவர் பாட்டுக்கு அங்கேயே கிடப்பார், நான் பாட்டுக்கு வீட்டுல கிடப்பேன். அந்த மாதிரிதான் லைஃப் போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப வேலைக்கு போயான திரும்பவும் சூழ்நிலை, பணம் காசு இல்லை. ஒரு ஹோட்டல்ல இலை எடுக்கிறது, சாப்பாடு போடுறது, சாம்பார் ஊத்துறது, தண்ணி மொண்டு வைக்கிறது, இல்ல பின்னாடி போய் விறகு உடைக்கிறது, விறகு பொறுக்கிட்டு வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்படியா பாபா அனுகிரகம் பண்ணார். பாருங்க, எங்க தொடங்கி எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாபா மூமெண்ட் கொடுத்துட்டே வந்தார். அதுக்கப்புறமா திருபுவனத்துல ஒரு அடியவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் எடுக்கக்கூடிய ஒரு கிளினிக் வச்சிருக்கார். அந்த கிளினிக்ல இருக்கக்கூடிய அவர் என்கிட்ட பூந்தோட்டம்னு ஒரு ஊர், இப்பதான் அந்த ஊர்ல தான் அடியன் பதினஞ்சு வருஷ காலமா இருக்கேன். இங்கதான் என்னுடைய, இப்ப இது என்னுடைய ஊராவே மாறிட்டு இந்த பூந்தோட்டம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அந்த டிவோட்டி பூந்தோட்டத்துல நிர்வாணமா சின்ன குஞ்சி அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
அவங்கள போய் பார்த்தா கொஞ்சம் வாழ்க்கை சேஞ்சஸ் ஆகும், அவங்களும் பாபா தான் அப்படின்னு அவர் சொல்ல, அவங்கள பத்தின ஒரு ஆர்டிக்கல் அந்த காலத்துல அப்ப ஒரு ஒரு போட்டோல வந்துச்சு. அதை என்கிட்ட காட்டினார். பரவாயில்லையே, இப்படி ஒரு அம்மா இருக்காங்களா, அவங்களுக்குள்ளேயும் நம்ம பாபா தான் இருப்பார், போய் பார்த்துருவோம் அப்படின்னு. பஸ்ஸு காசு இல்லை அப்ப, சைக்கிள்லயே கடனை வாங்கிட்டு சைக்கிள்லயே வந்தாச்சு பூந்தோட்டம். கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் திருவிடைமருதூர்லேருந்து. அங்கேருந்து நேரா பூந்தோட்டம் வந்தா அந்த அம்மாவை பார்க்கணும்னா ஒரு ஊருக்குள்ள போகணும். அந்த ஊருக்கு முன்னாடியே ரோட்ல பாபாவோட போட்டோ இருந்தது. ஆஹா, நம்ம பாபா எங்க போனாலும் நம்மளை விடமாட்டார் போல் இருக்கு, இதோ இருக்கார் போல் இருக்கே பாபான்னு சொல்லி அந்த போர்டையே பார்த்துட்டு வந்தா இங்க ஒரு குட்டி பாபா கோயில் கீத்துல இருந்திருக்கு. கீத்து கொட்டாயில சின்ன பாபா கோயில். நேரா வந்து பாபாவை பார்த்துட்டு திரும்பவும் அந்த அம்மாட்ட போனேன். அப்ப அந்த அம்மா, இனிமே நீ பாபா கோயிலை விட்டு எங்கேயும் போக கூடாதியா, இனிமே உனக்கு எல்லாமே இந்த பாபா கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பாபா கோயில தான் ஏன் நீ இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்புறம் என்ன, திருப்பி இந்த பாபா கோயிலுக்கு வந்தா அங்க சுதாகர் ஐயா அப்படின்றவரும், அவர் வந்து நல்ல ஒரு பாபாவோட டிவோட்டி, இந்த சின்ன குஞ்சி அம்மாவால தான் ஆட்கொள்ளப்பட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்லாம் இருந்தவர். அவர் அந்த கவர்மெண்ட் ஜாப் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு இந்த அம்மா சொன்னாங்கன்றதுக்காக சின்ன பாபா கோயில் ஆரம்பிச்சார். அவருடைய அவரால உருவாக்கப்பட்ட பாபா அவர் ஆட்கொண்டார், அவர் மூலமா இந்த சின்ன சன்னிதானத்தை உருவாக்குனார் இல்லையா, அப்படிதான் பாபா இங்க வந்து உட்கார்ந்தார். அவருடைய இடத்துல சுவாமி உட்கார்ந்து இருந்ததுனால அடியேனும் வந்து அவர்கிட்ட பேசினேன். இந்த மாதிரி நானும் பாபாவை ரொம்ப நேசிக்கக்கூடியவர் தான், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பஜனை சத்சரிதம்லாம் படிப்போம்னு சொல்லும் பொழுது, அப்படியாப்பா நீங்க வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையிலே இங்க வந்து சச்சரித்திரம் பஜனை எல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு என்ன கேட்டார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஊருக்கு போயாச்சு. அப்புறம் என்னன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமை காலையில காலையில ஆறு மணிக்கெல்லாம் இங்க வந்துருவோம். பஸ்ஸை பிடிச்சி வந்துட்டு காலையில ஆரம்பிச்சு மதியம் பன்னெண்டு மணி ஆரத்தி முடிகிற வரைக்கும் இங்க ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, அப்புறம் சாயி சச்சரித்திர பாராயணம், இதெல்லாம் விடாம ஒவ்வொரு வாரமும் விடாம விடாம பண்ணிக்கிட்டே வந்தோம். அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது மத்தியான நேரத்தை முடிஞ்சு நேரா வீட்டுக்கு போய் அப்பாட்ட அந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பி கும்பகோணம் பாபா கோயிலுக்கு போயிடுவேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு பாபா கோயிலும் மெயினா போயிட்டேன் எனக்கு. ஒன்னு பூந்தோட்டம், ரெண்டாவது கும்பகோணம். அலைச்சலை நான் விட்டுட்டேன், பாபா தான் முக்கியம்னு சொல்லி அன்னைக்கு வேலைக்கு வேலை எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு பாபா கோயிலுக்கு போறோம், பாபாவோட நாமஜபம் பண்றோம், பாபாவோட சச்சரித்திரம் முடிக்கிறோம். இதையே என் வாழ்க்கையே போயிட்டு இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாபா என்னை நகர்த்திக்கிட்டே வந்தார். இங்கேயும் பிரசாதம் கொடுப்பாங்க, அங்கேயும் பிரசாதம் கொடுப்பாங்க. இங்க கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுப்பாங்க, அங்க பிரசாதமா கொடுப்பாங்க. அந்த செலவுக்கு வச்ச பணத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி டிராவல்லாம் பண்ணி பாபா கோவிலுக்காக சுத்துறது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சுவாமி மூவ் பண்ணி மூவ் பண்ணி அடுத்து என்னன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பூந்தோட்டத்துக்கே வரும்படி ஆக்கிட்டார். ஆனா எதிர்காலத்துல டே நீ இங்க தாண்டா இருக்க போற, இந்த பூந்தோட்டத்துல தான் நீ இருக்க போற, இந்த பூந்தோட்டத்துலதான் உனக்கு கல்யாணம் ஆக போகுது, பூந்தோட்டத்துலதான் உன் அம்மா ராதாகிருஷ்ணமாயி வந்து உட்கார போறா அப்படின்றதெல்லாம் சுவாமி சங்கல்பம் பண்ணியிருப்பார் போல. அப்ப எனக்கு தெரியாது. இப்பதான் எனக்கு இந்த விஷயம் எல்லாமே சுவாமி உணர்த்திக்கிட்டே இருக்கார். இப்ப காரண காரியம் இல்லாம நம்ம எங்கேயும் போகிறதில்ல அப்படின்றது சுவாமியுடைய சங்கல்பம். சங்கல்பம் இல்லாம நம்ம எங்கேயும் போறதில்ல, சங்கல்பம் இல்லாம நம்ம யார் கூடயும் பழகுறதில்ல, சங்கல்பம் இல்லாம நம்மளுடைய சரீரம் எங்கேயும் போகிறதில்ல வரதில்லை. எல்லாமே தெய்வ சங்கல்பம், குரு சங்கல்பம் தான். அதை வந்து தீர்மானமா என்னுடைய மனசானது நம்புனுச்சு. இந்த வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் அந்த டேர்னிங் பாயிண்ட். இதுக்கப்புறமா சுவாமி என்ன பாபா கோவில்ல ஒரு முக்கியமான ஸ்தானத்திலேயே வச்சுக்க போறார். அது அடுத்த பகுதியில உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வர வரதான் ராதாகிருஷ்ண அம்மாவுடைய உயர்ந்த சாநித்தியம் நிறைந்த லீலாக்கள் ஒண்ணு ஒன்னா அடியனுக்கு அனுபவிச்ச அனுபவங்களை ஒண்ணு ஒன்னா சொல்லுவேன். எல்லாரும் அனுபவிங்கிறத சொல்லி எல்லோருடைய பாதங்களையும் நமஸ்காரம் பண்றேன். ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். போலோ ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய்.